وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த மௌலவியிடம் கேட்டாலும் அவர் அட்டாளச்சேனை மத்ரஸாவில ஓதின ஷர்கியா இருந்தாலும் சரிதான், காத்தாங்குடியில ஓதின பலாஹி மத்ரஸாவில் ஓதினவராக இருந்தாலும் சரிதான், இந்தியாவிலிருந்து ஓதின மத்ரஸாவில் ஓதினவராக இருந்தாலும் சரிதான், எல்லோரும் ஒன்றைத்தான் படித்தார்கள். அனைத்து மத்ரஸாக்களிலும் இதைத்தான் படித்துக் கொடுக்கப்பட்டது. என்ன நடக்கிறது? படித்த மௌலவிமார்கள் இதை உங்களுக்கு சொல்லித் தரவில்லை, நாங்கள் சொல்ல வந்தோம். இது பிழையா? வாழ்க்கையில ஒரு ஆண் ஒரு வீடுதான் கட்டுவது. என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் திருமணம் செய்வதென்றால் என் மனைவியை வைத்திருப்பதற்காக ஒரு வீடு வேண்டும். இதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டார். வாஸ்கினுஹுன்ன மின் ஹைது சகந்தும் மின் வுஜுதிக்கும். குர்ஆனை பொய் என்று கூறலாமா? உங்களுடைய செலவிலே உங்களுடைய மனைவிமார்களை உங்களுடைய வீடுகளில் இருப்பாட்டுங்கள், உங்களுடைய செலவில் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதை நாம் 35 வருடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். 91ஆம் ஆண்டிலிருந்து சொல்கிறேன் இந்த ஊரிலே. இதை அவர்கள் சொல்லவில்லை. ஏன்? அவர்கள் மனைவிமார்களின் வீடில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அதற்கு நான் என்ன செய்வது? அல்லாஹ் சொன்னதை சொல்லாமல் விடுவதா? குர்ஆனில் சொல்லப்பட்டதை மறைப்பதா? குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள விடயங்களை மறைக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு அல்லாஹ் வேதத்தில் தெளிவாக சொன்னதற்கு பின்னர் அவர்களை அல்லாஹ் சாபமிடுகிறான் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே அவர்கள் மறைத்ததற்காக, அவர்கள் இதுவரை மிம்பர்களில் பேசாததற்காக நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. அவன் திருமணம் செய்கிறான், தன் மனைவியை தன் வீட்டில் வைத்திருப்பான், சொந்த வீடு வாடகை வீடு. ஒரு வீடு கட்டி மனைவியை நாம் எடுக்காததன் விளைவு இன்றைக்கு பார்த்துக்கிறோம். என்னது? ஒருவர் பொஞ்சாயிர வீட்டை போய் குந்துறார், அவருக்கு 3 பொம்பளை பிள்ளை பிறக்குது. எப்ப ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்ததோ கல்யாணம் முடிச்சு 10 மாசத்தால அப்ப இருந்து வீடு கட்ட தொடங்குகிறார். அதனால என்ன நடக்குது? வீடு கட்ட வேண்டுமே, எடுத்த வீடு பழைய வீடு, பிள்ளை பெருக்க 20 வருஷம் ஆயிருமே, புது வீடு வேணுமே. அப்ப இருக்கிற வீட உடைச்சு கட்டணும் என்றால் காசு காணாது. பொண்டாட்டியை முட்டு போட்டு வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து போன்ல குடும்பம் நடத்திக்கிறீங்க. லீவுல வருவார் எப்பயாவது, மனைவியோட ஒரு மாசம் இருப்பார். அவன் வேற சொல்லுவான், போங்க அடுத்த பிள்ளை பிறந்துட்டு அடுத்த வீடு கட்டணும். 30 வருஷம் 40 வருஷம் வெளிநாட்டுகளில் வாழ்கிறார். என்ன வாழ்க்கை லட்சியம் என்னென்றால் 3 குமரையும் கரையேற்றுவதுதான். அப்ப 3 வீடு கட்டத்தாமா? இது நாங்களாக தேடிக்கொண்டது. அல்லாஹ் எங்களுக்கு சொன்னது என்ன? ஆணின் பொறுப்பில் அவனுடைய மனைவியை இருப்பாட்டு அவன் ஒரு வீடை ஏற்பாடு செய்வான். இதை நாங்கள் சொன்னால், இதை இந்த மௌலவிமார்கள் பேசாமல் இருப்பதால் அவர்கள் மனைவிகளுடைய சொத்தை, மனைவியின் சொத்தல்ல, மச்சினன்மாருக்கு சேர வேண்டிய சொத்து.
இன்றைக்கு ஒவ்வொருவரும் மனைவியில வீடு என்று இருக்கிறார்கள். எப்படி மனைவிக்கு வீடு வந்தது? உடம்பிறந்த சகோதரன் அவனுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தையும் தாய் தந்தையர் கொடுக்காமல் அவனுடைய சகோதரிக்கு மொத்தமாக கொடுத்து விடுகிறார்கள். அது காண இல்லை என்றால் சகோதரனை வெளிநாட்டுக்கு அனுப்பியாவது அவனை உழைக்க வச்சு அவன் உழைத்ததை சேர்த்து கட்டப்படுகிறது. அப்ப இது என்ன, அந்த மனைவிக்கு வந்த சொத்தா? சகோதரர்களே, தாய்மார்களே, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மதரசாக்களிலும் எல்லா மௌலவிமாரும் ஒரு பாடம் படிச்சிருக்கிறார்கள். கணிதம் மெட்ஸ் பாடம் மாதிரி ஒரு பாடம், அதுக்கு சொல்வது அல் ஃபராயில் என்ற ஒரு பாடம். சொத்தை எப்படி பங்கீடு செய்வதென்று ஆண்டு 7ஆம் ஆண்டில் 8ஆம் ஆண்டில் படித்து கொடுப்பார்கள். இந்த ஊரில் வாழ்ந்த அனைத்து மௌலவிமார்கள் மௌத்தானவர்களும் படித்து தான் இருக்கிறார்கள். அதில் என்ன வந்திருக்கிறது? ஒரு வாப்பாக்கு 2 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும், அவருக்கு மனைவி, அவருக்கு உம்மா வாப்பா, இவ்வளவு பேரும் இருக்கிறார்கள். அவரை சொத்து, அவர் திடீரென மௌத்தா போய்த்தார். அவருடைய சொத்தை பார்த்தால் 1 கோடி வருகிறது என்று வைப்போம், 100 லட்சம். உதாரணத்துக்கு நான் விளங்கப்படுத்துறதுக்காக எடுத்திருக்கேன். இதான் மௌலவிமார்கள் படிக்கிறது. இதை எந்த மௌலவியும் மறுக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய சட்டம். அந்த 1 கோடி சொத்தும் அதிலே அவருடைய பெற்ற தாயும் தந்தையும் உயிரோடு இருப்பதால் ஆறா புரிச்சு ஒரு பங்கு உமாக்கு கொடுக்கணும். அப்போ 1 கோடியில ஆறா புரிச்சு ஒரு பங்கு எவ்வளவு வரும்? 16,66,666 ரூபா உமாக்கு கொடுக்க சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆனில ஆறா புரிச்சு ஒரு பங்கு தாய்க்கு, ஒலில் அபவைனி சுதுஸ். இதை யாரும் மாற்ற இயலாது. பாப்பா உயிரோடு இருந்தார் அல்லவா, அவருக்கு ஆறா புரிச்சு ஒரு பங்கு எவ்வளவு? அது 16,66,666 ரூபாய் கொடுத்துட்டீங்களா? அல்லாஹ்வுடைய சட்டத்தை பாருங்கள். சூரத்துன் நிசா, சூரத்துன் நிசாவிலே 10ஆம் 11ஆம் வசனத்திலே மிக தெளிவாக சொல்லுகிறார். மனைவி இருக்கிறார், அவ உயிரோடு இருக்கிறார், அவருக்கு எட்டா புரிச்சு ஒரு பங்கு. 1 கோடியில எட்டா புரிச்சு ஒரு பங்கு எவ்வளவு? 12.5 லட்சம் தான் மனைவிக்கு சொந்தம். அதான் மனைவிக்கு கொடுக்கணும். அப்ப 16 16 இங்க 12.5 32 33 45.5 லட்சம் கிட்டத்தட்ட போயிட்டு 46 லட்சம் என்று வச்சுக்கோ. மிகுதி 54 லட்சம் மிச்சம். வீட்டுல இருக்கிற ஒரு ஆம்பளை பிள்ளையும் 2 பொம்பளை பிள்ளையும் உம்மா வாப்பான முதல் கொடுத்து போட்டு, எப்படி அல்லாஹ்வோட சட்டம், குர்ஆன் சட்டம். இதை படிக்காத மௌலவிமார் கிடையாது. ஏனென்றால் இது குர்ஆன்ல இருக்கிறது. வீட்டை சென்று போய் பாருங்கள். நான் பயம் பண்ணும் போது கேட்பவர்கள் தர்ஜுமத்தில் குர்ஆனை எடுங்கள், சூரத்தின் நிசாவை எடுங்கள், பெண்கள் என்ற ஒரு பாடம், அதிலே 10ஆம் 11ஆம் 12ஆம் வசனங்களை பாருங்கள். எங்களுக்கு வேறொரு குர்ஆன் அல்ல, எல்லோருக்கும் ஒரு குர்ஆன் தான். உங்களுடைய குர்ஆனை பாருங்கள். இப்ப 46 லட்சம் பைத்தா இந்த 54 லட்சத்தையும் இப்ப பங்கிடணுமா? 2 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளையும், 2 பொம்பளை ஒரு ஆணுக்கு சமன். அதனால அந்த ஆம்பளை பிள்ளைக்கு 2 பொம்பளைக்கு கொடுக்கிற பிள்ளை கொடுக்கணும். அப்படி என்றால் 4 பொம்பளை அவர்த்த இருக்கின்ற கருத்து. அந்த 54 லட்சத்தையும் 4ஆ பிரிக்கணும். அப்ப 13.5 லட்சம் பெறும் ஒரு பங்கு, 13.5 லட்சம். அந்த வாப்பாட சொத்துல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு 13.5 லட்சம் கொடுத்தாச்சு, அடுத்த பொம்பளை பிள்ளைக்கு 13.5 லட்சம் கொடுத்தாச்சு, மிச்சம் 27 லட்சம் அந்த ஒரு ஆம்பளைக்கு கொடுக்கணும். இது அல்லாஹ்வுடைய சட்டம். நீங்கள் எந்த ரப்பை ஏற்றிருக்கிறீர்களோ, என்னை பேச வைக்கிறானோ, இந்த வானம் பூமியை படைத்து பரிபாலிக்கிறானோ, எந்த முஹம்மது நபியை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருக்கு வந்த குர்ஆனில் வந்த சட்டம் அரபு நாட்டிலே இதன்படி நடக்கிறது. யாராவது மௌலவி உங்களுக்கு சொல்லி தந்தார்களா? சொல்லி செய்து காட்டியிருக்கிறார்களா? இல்லை. அப்ப என்ன உங்களுக்கு விளங்க வேண்டும்? இதை நாங்கள் சொல்றோம் என்றால் அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள விடயங்களை ஹயாத்தாக்குங்கள் என்று சொல்றோம். இது குத்தமா?